பொதுவா நான் ரெண்டு தீபம், அதாவது ரெண்டு விளக்குல ஒரு ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடிய அந்த ஒரு தீபத்தை ரெண்டு தீபமாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த இரண்டு தீபத்துல நிறையவே இருக்கு. எல்லா பூஜை அறையும் வசதியா இருக்காது. சில பேர் ஷெல்ஃப்ல தான் வச்சிருப்பீங்க. அதனால ஒரு ரெண்டு விளக்கு வைக்கிறதுக்கு தான் அங்க இடம் இருக்கும். அதனால இந்த இரண்டு தீபங்கள் அப்படிங்கிறது விசேஷம். வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க ஐந்து தீபங்கள் ஏற்றலாம், அல்லது ஒரே விளக்குல ஒரு குத்து விளக்குல கூட ஐந்து முகங்கள் இட்டு நீங்க தீபம் ஏற்றுவதாகவும் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு எது வசதியோ எது சௌகரியமோ அது மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து விளக்கு, அதுக்கு எத்தனை முகம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. திரி, என்ன திரி போடுறது அப்படின்னு. பொதுவா திரி ஒத்தையா போடக்கூடாது, ரெண்டு திரியை ஒன்னா சேர்த்து தான் நம்ம போடணும். பஞ்சுல திரிச்சு போட்டுக்கிட்டு இருந்தோம், இப்ப அதுவே திரிச்சே விக்குது, நூல்லையும் விக்குது, வாங்கி போடலாம். ஏதாவது நமக்கு பிரார்த்தனைகள் இருக்கு அப்படின்னா அதற்காக சில திரிகளை பயன்படுத்த சொல்லுவாங்க. அந்த காலங்கள்.